வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மேசராசி மகர லக்னம். இந்த மேசராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க உழைப்பால் முன்னேறணும்னு விரும்பக்கூடியவங்க, உழைப்பால் சுகம் காணணும்னு விரும்பக்கூடியவங்க, எப்போவுமே தன்னை பிஸியாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதாவது கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விஷயங்கள் இவங்களுக்கு பொருந்தாது. காரணம் இவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பே பார்த்தீங்கன்னா எப்போவுமே சந்தோஷத்தோட ஒரு சுக வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதான். பட் அது சும்மா கிடைக்கக்கூடிய, அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு அதுக்கு பிரதிபகாரமாக அந்த விஷயங்களில் அவங்க சுகம் காணணும் அப்படிங்கிறதான். ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்கணும், அதில் வெற்றி அடையணும், இல்லைன்னா முன்னேறணும், இல்லைன்னா நிறைய விஷயங்களை அதை வச்சு டெவலப் பண்ணணும், தன்னை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு ஒரு காரியத்தை முன்னிறுத்தி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்களை அனுபவிக்கணுங்கிற ஆசை இவங்களுக்குள்ளே இருக்கும். இயற்கையாகவே இவங்க ஒரு சுகவாசிகள் தான். ஆனால் அதை சும்மா கிடைக்கிறத விரும்ப மாட்டாங்க. அதனாலேயே இவங்க எப்போவுமே அவங்களுடைய காரியத்திலேயே கண்ணாக இருப்பாங்க. அதே நேரம் அதனுடைய பெனிஃபிட்டை எதிர்பார்த்தும் இருப்பாங்க. ரொம்பவுமே சுறுசுறுப்பானவங்க. இவங்கக்கிட்ட வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். பெரும்பாலும் அதிர்ஷ்டத்தின் மேலெல்லாம் இவங்களுக்கு பெருசாக நம்பிக்கை இருக்காது. உழைப்பு தான் மனிதனை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே தீவிரமாக இருப்பாங்க. கோபம் இவங்களுடைய உடன் பிறந்த குணமாக இருக்கும். அதனாலேயே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் இவங்க நடந்து கொள்வதும் உண்டு. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா இவங்க நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படிங்கிறதான் இவங்களுடைய இயல்பாக இருக்கும். அதனால் மற்றவங்க இவங்கக்கிட்ட எந்த மாதிரி பழகுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இவங்களுடைய இயல்புகளும் மாறும். ஆனால் தனிப்பட்ட முறையில் இவங்க ரொம்பவுமே கோபக்காரங்க மற்றும் பிடிவாதக்காரங்களாகவே இருப்பாங்க. ஈகோ இவங்களுடைய உடன் பிறந்த குணமாகவே இருக்கும். நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் இவங்களை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. கெட்டது செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் இவங்களை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. ஏன்னா இவங்க நினைத்ததை செயலாக்கி காட்டணும் அப்படிங்கிற ரொம்பவுமே தீவிர பற்றுடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் காலத்திற்கு ஏற்ற மாதிரி தகவமைத்து செயல்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. எந்தெந்த காலகட்டங்களுக்கு எது அது சூட் ஆகுமோ அதில் ஈடுபாடுகளை எடுத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதற்கு ஏற்ற மாதிரி படிப்புகளை படிப்பாங்க. அதற்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகளில் செயல்படுபவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி அந்தந்த காலகட்டங்களுக்கு உரியதான விஷயங்களில் தானாகவே தகவமைத்து கொண்டு அதில் முழுமையான ஈடுபாடுகளை கொண்டவர்களாக இருந்து வருவாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த விளையாட்டு, கடினமான உடல் உழைப்புகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களில், அதாவது போட்டி பந்தயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் காரியங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பட் அது சார்ந்த விஷயங்களில் வித்வத்தன்மை பொருந்தியவர்களாக இருப்பாங்க. ஒரு நுணுக்கம் தெரிந்த மனிதர்களாக அதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய திறமை பெற்றவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்கு உதவாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவுமே தீவிரமாக இருப்பாங்க. எல்லாமே இவங்களை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான். அதற்காக கல்வி சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் இருக்காது அப்படிங்கிறது கிடையாது. எதுவாக இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி காட்டுறதுல அவங்களுக்கு அதிக விருப்பம் இருக்கும். சும்மா வெறுமனே ஓரலாக எல்லாத்துக்கும் புரிய வச்சா போதும் அப்படிங்கிறத இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதே போல் என்னதான் இவங்க கோபக்காரங்க பிடிவாதக்காரங்களாக இருந்தாலும் மற்றவங்க தேவையிருந்து செயல்படக்கூடியதில் இவங்க திறமை பெற்றவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி அப்படின்னு தேவைப்படக்கூடிய காலங்களில் மற்றவங்க தேடி வந்து அதை கேட்கக்கூடிய காலகட்டங்களில் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சில நேரங்களில் முடியாத பட்சத்திலும் ரிஸ்க் எடுத்து அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு.
பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு சுயநலத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எப்போவுமே தற்சார்பு வாழ்க்கையை நோக்கியே அவங்க போவாங்க. தனக்கு அப்படின்னு செய்த பிறகு தான் தான தர்மம் அப்படிங்கிற கான்செப்டுக்கு அவங்க நகருவாங்க. ஆனால் இந்த மேசராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இவங்க தனக்காக செயல்படுவதை காட்டிலும் மற்றவங்களுடைய காரியங்களில் ஈடுபாடுகள் காட்டுறது தான் அதிக ஆர்வம் மிக்கவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதை முன்னிறுத்தி தான் இவங்களுடைய திறமையை வெளிக்காட்டி வருவாங்க. அதனாலேயே இவங்களை சுற்றி 4 பேராவது எப்போவுமே இருந்து கொண்டு இருப்பாங்க. இவங்களை நோக்கி வரக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பேர்பட்ட முடியாத காரியங்களை கூட இவங்ககிட்ட போனால் முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவங்க பேரில் எல்லாருக்கும் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் இது இவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக work அவுட் ஆகுதோ அதே அளவுக்கு மைனஸாகவும் work அவுட் ஆகும். காரணம், இவங்க எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய காரியங்களுக்கு அதிகமாக ரிஸ்க் எடுத்து செயல்படுறாங்களோ அதே அளவுக்கு இவங்கக்கிட்ட அணுகி வரக்கூடியவங்க பெரும்பாலும் சுயநலத்தன்மையோடு தான் செயல்படுவாங்க. அதாவது அவங்களுடைய காரியம் முடிகிற வரைக்கும் இவங்களை பெருசுன்னு பேசுவாங்க. காரியம் முடிஞ்சுது அப்படின்னா பை பை, அவ்வளோதான். திரும்பவும் இவங்கக்கிட்ட ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா மட்டும்தான் இவங்கக்கிட்ட அணுகி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அதனால் பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் சுயநலத்தன்மையோடு தான் செயல்படும். அதாவது சுயநலத்தன்மை அப்படின்னு சொல்கிறத விட அவங்களுடைய காரியம், அவங்களுடைய நோக்கம் நிறைவேறணும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி தான் இவங்களை அணுகி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் பெரும்பாலானோர் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க இவங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்க மாட்டாங்க. எல்லா விஷயங்கள் காரியங்களுமே அவங்களுடைய தேவைகளை மையப்படுத்தி தான் போய்கிட்டு இருக்கும். இது இவங்க கூட இருக்கிறவங்க முதல் கொண்டு இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே பொருந்தும். அதாவது வெளி உறவுகளுக்கு மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்கள் வகையில் கூட இந்த விஷயங்களை அதிகமாக பார்க்க முடியும். பெரும்பாலும் இவங்க பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு ஒரு வட்டத்துக்குள்ளே வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஒரு ஷெட்யூல் போட்டு ஒரு டைம் டேபிள் போட்டு தான் இவங்களோட வாழ்க்கை நகர்வுகள் அப்படிங்கிறதே இருக்கும். டைமுக்கு எல்லா விஷயங்களுமே நடக்கணும், எல்லாமே கட்டுப்பாடோடு தான் இருக்கணும், தன்னை மீறி எந்த ஒரு விஷயங்களும் நடக்கக்கூடாது, விதிமீறல்கள் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பழக்க வழக்கங்கள் மீது அதிக பற்றுடையவங்களாக இருப்பாங்க. அதனாலேயே இவங்க ஒரு விஷயத்தை பின்பற்றிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா மற்றவங்களும் அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி இல்லாதவங்க மேலே இவங்களுக்கு பெருசாக அபிப்பிராயமெல்லாம் இருக்காது. ஆனால் எந்த அளவுக்கு இவங்க கடுமையான நபர்களாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்க பந்த பாசங்களுக்கும் இயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயல்பாகவே இவங்களுக்கு குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களில் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய தேவைகள் மட்டுமல்ல, இவங்க குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளையும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் செஞ்சு கொடுத்துட்டு வருவாங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லார் மேலேயுமே ஒரு இனம் புரியாத பற்று பாசம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்களுக்கு எது ப்ளஸ்ஸோ அதுவே தான் மைனஸாகவும் இருக்கிறதுனால இந்த பந்த பாசங்களுடைய போராட்டத்தினாலேயே இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது பல நேரங்களில் ரொம்பவுமே சீர்குலைய வைக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க வைக்கும். அதாவது மன ரீதியாக ரொம்பவுமே அஃபெக்ட் ஆகக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில காலகட்டங்களில் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களை சுற்றி சுயநலவாதிகள் தான் இருக்கிறாங்க, யாருக்குமே உண்மையான பாசம் அப்படிங்கிறதே கிடையாது, எல்லாருமே என்னை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களுக்கு அதிகமாக தள்ளப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சைடில் பார்க்கும்போது அதெல்லாம் உண்மையும் கூட. ஆனால் காலம் என்பது மாறிக்கொண்டு தான் இருக்கும். இவங்க அதே விஷயங்களை ஸ்டெபிளாக இருக்க போகிறது கிடையாது. திரும்பவும் இன்னொருத்தர்கிட்ட அதே விஷயங்களை செய்து கொண்டு தான் இருப்பாங்க. இப்படியே மாறி மாறி அது போய்கிட்டே தான் இருக்கும். நபர்கள் தான் மாறுபடுமே இல்லாமல் விஷயங்கள் காரியங்களில் எந்த ஒரு பெரிய மாற்றமும் இருக்க போகிறது இல்லை. ஸோ அதனால் இந்த மேஷராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுய ஜாதகத்தில் கிரகங்கள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கை நிலை இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் கூட அதை சமாளிக்கும் திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கான சுக சௌகரியங்களை பெற்று அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனையும் பெற்றிருப்பாங்க. பட் அதுவே சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது இவங்களை நினைத்து இவங்களே அடிக்கடி நொந்து கொண்டே இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை சலிப்பு தட்டும். என் வாழ்க்கையில் நிம்மதியே கிடையாது, எனக்கு சந்தோஷங்கிறதே கிடையாது, எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் தனக்கு மட்டும்தான் இருக்குது, அது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமுமே கிடையாது அப்படின்னு தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. அப்போது உடன் இருக்கக்கூடியவங்க யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கும். ஸோ ஜென்ரலாகவே இந்த மேசராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கப்படுது. பேச்சுவார்த்தைகளில் திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட பேச்சுவார்த்தைகள் எப்போவுமே ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். பேச்சாலேயே பல காரியங்களை சாதிக்கக்கூடிய திறன் பெற்றவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கடினமான முயற்சி உடையவங்க தான். ஆனால் ஆரம்ப காலகட்டங்களில் இவங்களுடைய முயற்சிகளை சில சறுக்கல்களை பார்க்க வேண்டியதாக இருக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோம்னாலாம் டக்கு டக்குன்னு பண்ணலாம் முடியாது. அதே போல் பெரும்பாலும் இவங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இவங்களை சார்ந்தவங்களுக்காகத்தான் இருக்கும். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்கள்லாம் பிரியம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய இயல்புகள் இவங்களுக்கு இயல்பிலேயே இருக்கிறதுனால பெரும்பாலும் இவங்களுடைய குடும்ப விஷயங்கள் காரியங்களில் இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்கள், குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை, அதாவது ஆடம்பரமான பொருட்களை வாங்குவது போன்ற முக்கியமான சில விஷயங்கள் எல்லாமே இவங்களுடைய மேற்பார்வைகளில் தான் பெரும்பாலும் நடக்கும்.
அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் இவங்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடுகள் இருக்கவே செய்யும். குறிப்பாக இந்த பொருளாதார ரீதியான சில எதிர்பாராத வரவுகளை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் பேராசை மிக்கவர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அதே போல் அந்த கணக்கு வழக்குகள்லாம் ரொம்பவுமே கச்சிதமாக இருக்கக்கூடியவங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் உண்டு. ஆனால் இவங்களுக்கு மற்றவங்க வகையில் கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு மற்றவங்களுக்கு ஒன்றை கொடுத்து பெறக்கூடிய தன்மைகள் தான் இருக்குது. அதனால் இவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு ஏதாவது தேவைப்படக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டாங்கன்னா இவங்களுடைய காரியங்களும் அதோடு சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஜென்ரலாக இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான ஈடுபாடுகள் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத தேடல் மனப்பான்மை அப்படிங்கிறது இருக்கும். அதான் அதை பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம் மாட்டாங்க. அப்பப்போ இந்த ஆன்மீக பாதைகளுக்குள்ளே என்ட்ராயிட்டு வருவாங்க. பட் சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நாத்திகர்களாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆத்திகர்களாக இருந்து நாத்திகர்களாகவும் மாறுவாங்க. பிறகு நாத்திகர்களாக இருந்து ஆத்திகர்களாகவும் அவங்க மாறுவாங்க. அதாவது இந்த நிலைகள் அவங்களுக்கு மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். கடவுள் உண்டு அப்படின்னும் சொல்லுவாங்க, திடீர்னு காலம் மாறினதுக்கப்புறம் கடவுள் இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிப்பாங்க. ஸோ இந்த ஒரு சூழலுக்குள்ளே அவங்க மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் ஜென்ரலாக ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் என்பது இவங்களுக்கு உண்டு. திட்டிக்கிட்டாவது கடைசிக்கு கடவுளை நினைக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பிரயாணங்கள் வகையில் சுக சௌகரியங்களை பெறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கடினத்தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் எல்லா விஷயங்களும் இவங்க செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எதையுமே ஆரம்பத்தில் இவங்களுக்கு சுலபமாக முடிக்க முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் எல்லா ப்ராசஸுமே போகும். ஸோ காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் அவசரம் இல்லாமல் செயல்படுறது இவங்களுக்கு ரொம்பவுமே முக்கியம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் ஒரு சாதகமான தன்மைகள் இருக்கும். நார்மலாகவே இந்த மேசராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப தற்பெருமைகள் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. எங்கே போனாலும் சரி, யார்கிட்ட இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்ப விஷயங்களை பற்றி ரொம்பவுமே பெருமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இயல்பிலேயே இவங்களுக்கு குடும்பத்தின் மேலே அதீதமான பற்று பாசம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வகையில் கூட அதிகமான பற்று பாசம் வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனாலே குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பார்த்து பார்த்து செய்து வருவாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளை வேலை செய்யும். நார்மலாகவே இவங்க பெற்றோர்களுடைய பிரியர்களாகவே இருப்பாங்க. குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் அம்மா பிள்ளைகளாகவே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அம்மா பெருமை பேசக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஜென்ரலாகவே இவங்களுக்கு வந்து பெற்றோர்களுடைய அரவணைப்பு அப்படிங்கிறது அதிகம். ஆனால் அம்மாவினுடைய குணாதிசயம் இவங்ககிட்ட அதிகமாக தென்படும். இவங்களுடைய தந்தை வந்து ஒரு சமயோகித புத்திசாலிகளாக தான் இருப்பாங்க. அந்தந்த நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பு அவங்கக்கிட்ட உண்டு. சிம்பிளாக சொன்னால் சிரிக்க வேண்டிய நேரத்தில் சிரிக்கிற இடத்துல சிரிப்பாங்க, முறைக்க வேண்டிய இடத்துல முறைக்கிற நேரத்தை முறைப்பாங்க. தனிப்பட்ட முறையில் ஒரு நடுநிலைத்தன்மையோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகளுடைய அரவணைப்புகளும் இவங்களுக்கு முழுமையாகவே இருக்கும். ஜென்ரலாகவே இந்த மேஷம் மகரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உடன்பிறப்புகளுடைய ஈர்ப்புகளை பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் உடன்பிறப்புகள் மேலே பந்து பாசம் அப்படிங்கிறது அதிகமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் மேஷ ராசி மகர லக்னம் அப்படிங்கும்பொழுது உடன்பிறப்புகளுடைய சகவாசம் இவங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கால நேரத்திற்கு ஏற்ப அதில் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு சாதகமான தன்மைகள் இருக்கும். பொதுவாகவே மேஷம் மகரம் அப்படிங்கும்போது இந்த திருமண அமைப்புகள் அப்படிங்கும்போது இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதே போல் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதும் பெரும்பாலும் கொஞ்சம் சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். இவங்களை அனுசரித்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை பெற்ற அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படும். ஏற்பட்ட சூழ்நிலைகளையுமே ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. உண்மையிலே திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஜாதகம் நல்லபடியாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இவங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஜாதகம் நல்லபடியாக இருந்துருச்சு அப்படின்னாலே இவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா தான் அவங்க கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக செயல்படுவாங்க. மற்றபடி இவங்களுக்கு ஜென்ரலாகவே இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே இந்த மேஷராசி மகர லக்னக்காரங்களுக்கு குழந்தைகள் மேலே பற்று பாசம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்களை கொஞ்சம் கண்மூடித்தனமாக செயல்படக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பந்த பாசத்தில் அதிகமாக ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் என்பதும் உண்டு. குழந்தைகளும் இவங்ககிட்ட நல்ல விதமாகவே இருப்பாங்க. குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கை நிலைகளும் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக காணப்படும். நல்லதுகளையும் பார்ப்பாங்க, சில கெட்டதுகளையும் அவங்க பார்த்து வருவாங்க. அதெல்லாமே அனுசரித்து போகக்கூடிய நிலைகளாகத்தான் இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே அனுசரித்து போகக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமான தன்மைகள் தான் உண்டு. ஆரம்பத்திலே சொன்னால் தான் காரியங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கடினமான தன்மைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கடினமான முயற்சிகள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். எதையும் எடுத்தோம் கவுத்தோம்னாலும் செய்ய முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் எல்லா ப்ராசஸையுமே அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட் தான் உங்களோட வாழ்க்கை முழுவதுமே இருக்கும்.
அந்த வகையில் இந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் படிப்படியான முன்னேற்றங்களை பெறக்கூடிய நிலைகள் தான் இவங்களுக்கு உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு சாதகமான நிலைகள் தான் இருக்குது. ஓரளவு பார்த்திங்கன்னா இந்த மேசராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க சுக சௌகரியங்களை அனுபவிக்கணுங்கிற நாட்டம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதற்கு ஏற்றபடி இவங்களுடைய வாழ்க்கை நிலைகள் பெரும்பாலும் ஏற்ற இறக்கங்களோடு காணப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.